ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 112வது சங்கீதம் 6வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படாதிருப்பான். நீதிமான் நித்திய கீர்த்தியுள்ளவன்.
இந்த உலக வாழ்க்கையில நீதிமானாய் இருக்கிறவனுக்கு அநேக கஷ்டங்களும் துன்பங்களும் அவப்பெயர்களும் உண்டாகும். ஆனால் வேத வசனம் சொல்லுகிறது, இவைகளெல்லாம் தற்காலிகமானதுதான், அவனுக்கு நித்திய புகழ்ச்சி உண்டாயிருக்கும் என்று. நல்ல முன்மாதிரியாக வாழுகின்ற அநேகரை நாம் பார்க்கிறோம். அதே மனுஷர்களுடைய வாழ்க்கையில சில நேரங்களிலே அவமானங்களும் அவதூறுகளும் மற்ற மனுஷர்களால் சுமத்தப்படுகிறதையும் நாம் பார்க்கிறோம். நியாயம் இல்லாமல் அவர்கள் பல இடங்களிலே துன்பங்களை அனுபவிக்கிறதையும் நம்மால காண முடிகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே நேர்மையாயிருக்கிறவன் ஏன் துன்பப்படுத்தப்பட வேண்டும்? நேர்மையாயிருக்கிறவனுக்காக ஆண்டவர் ஏன் உடனடியாக எதையாகிலும் செய்யவில்லை? சரியாகத்தானே செய்திருக்கிறார்கள். அப்படி இருக்கிற பொழுது ஏன் இந்த மனுஷர்கள் இப்படியெல்லாம் நடந்து கொள்ளுகிறார்கள்? இது போன்ற பல கேள்விகள் நீதிமான்களாக வாழுகிறவர்களுடைய உள்ளத்திலும் எழும்புகிறதுண்டு. இதை கவனிக்கிற கேள்விப்படுகிற மனுஷர்களுக்குள்ளிருந்தும் எழும்புகிறதுண்டு. வசனம் உறுதியாக சொல்லுகிறது, நீதிமானுக்கு நித்திய கீர்த்தி உண்டாயிருக்கும். ஆங்கில வேதாகமத்திலே எவர்லாஸ்டிங் ரிமெம்பரன்ஸ் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் அவர்கள் என்றும் நினைவு கூறப்படுவார்கள் என்பது. ஆம், ஒரு நீதிமானாய் வாழுகிற மனுஷனுடைய நற்பெயர் என்றும் அழிந்து போகிறதில்லை. தற்காலிகமாக சில பிரச்சனைகளும் அவமானங்களும் வரலாம், ஆனால் அவர்கள் என்றென்றைக்கும் கர்த்தரால் சாட்சியுள்ளவர்களாய் நிறுத்தப்படுவார்கள். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில அடிக்கடி வருகிறதான பிரச்சனைகளும் துன்பங்களும் அவப்பெயர்களும் நம்மை ஒருபோதும் வீழ்த்தி விடுவது இல்லை. நாம் நம்முடைய உண்மையில் நிலை நிற்போம், நம்முடைய நீதியில் நிலைத்திருப்போம். நம்முடைய கீர்த்தி மனுஷனால் வருகிறதல்ல, தேவனால் வருகிறது. ஆகவே கர்த்தருடைய வசனத்தின்படி நடப்போம், நிலைத்திருப்போம், ஆசீர்வதிக்கப்பட்டிருப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த ஆசீர்வாதமான காலை வேளையிலே நாங்கள் நீதிமான்களாய் வாழ வேண்டும் என்றும் நீதியில் நிலைத்திருக்க வேண்டும் என்றும் நீர் எங்களுக்கு நல்ல ஆலோசனை தந்திருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். எவ்வளவு துன்பங்களும் கஷ்டங்களும் அவமானங்களும் வந்தாலும் நாங்கள் நீதியையும் உண்மையையும் விட்டு விலகி விடாதபடி நிலைத்திருக்கக்கூடிய நல்ல இருதயத்தை தாரும். எங்கள் ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.